இப்போ கெரியர் ஓரியன்டாக இருக்காங்க, எனக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் டைம் வேணும், கட்டாயமாக குழந்தை இப்போ பெற்றுக்கிட்டா என்னால் வீட்டில் பார்த்துக்க முடியாது, ஸோ நான் வீட்லேயே இருந்து பார்த்துக்கிறது தான் என்னோட இஷ்டமும் குழந்தைய பெற்றுக்கிறதுல, ஸோ அதனால நான் தள்ளி போட தான் செய்யணும், எனக்கு சாய்ஸ் இல்லைன்றவங்க என்ன பண்ணலான்னா அந்த ஏஜ் குரூப், அந்த லிமிட்டடான age group time frame வச்சிருக்கோம்ல, அந்த டைம் ஃப்ரேமில் நீங்கள் வந்து ஐவிஎஃப் ஆப்ஷன் பண்ணி ஸோ அதில் உங்களோட எக்ஸை ஃப்ரீஸ் பண்ணிக்கிறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
ம். ம். ம்.
டூ இயர்ஸாக வந்து அவங்க எவால்வேஷனே பண்ணாமல் இருந்துட்டு திடீர்னு ப்ரெக்னன்சிக்கு போகும்போது it was it will be already late.
ம்.
So இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லா பெண்களும் படிக்கிறனால கல்யாணமுமே லேட்டாக தான் பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஸோ லேட்டாக பண்ணிக்கும் போது if it is thirty ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன், அங்கிட்டு இருந்து இன்னொரு டூ இயர்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு டூ இயர்ஸ், ஸோ ரீச் ஆகிடுவாங்க.
ஃபார்ட்டி.
அவங்களுக்கு தெரியாமலே அந்த ரீச் ஆகிடுவாங்க.
ம்.
So twenty one to twenty to twenty one age குரூப்பில் இருக்கிறவங்க அப்போ கல்யாணம் பண்ணிட்டா டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நம்ம பிளாக் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணிக்கலாம்.
ம்.
Anything before thirty is okay. இப்போ வீட்டில் அந்த காலத்தில் அம்மாங்கெல்லாம் நல்லா குக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹோம் குக்குடு ஃபுட்டை வந்து நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஹோம் குக்டு ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தணும்.
ம்.
அதே மாதிரி பயிர் வகைகள்லாம் முன்னாடி காலத்தில் நல்லா முளைக்கட்டின பயிரெலாம் சாப்பிடுவாங்க. ஸோ முளைக்கட்டின பயிரெல்லாம் வந்து நைட்டே எல்லாத்தையும் செக்யூர் பண்ணி நீங்கள் காலையில் எடுத்து வச்சு சாப்பிட்றது பெட்டராக இருக்கும். இப்போ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்ததுன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்துடுது.
ம்.
ஸோ நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால, அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறனால, அதிகமான ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கிறனால உங்களோட வெயிட் ரொம்ப லிஃப்ட் ஆகிடும்.
ம்.
ஸோ வெயிட்டை ரிவர்ஸ் பண்ணணுனாலுமே அதுதான், இதுவுமே இதில் தான் ஃபாலோ ஆகுது.
ம்.
Diet, life style modification, exercise பண்ணிங்கன்னா வெயிட்டு குறையும், ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் வந்துடும். ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இன்ஃபர்டிலிட்டின்ற ப்ராப்ளம் வரப்போகிறது இல்லை. World wide we have success rate of eighty percent, because remaining twenty percent கடவுள் தான் பண்ணணும்.
okay.
உயிர் கொடுக்குற வேலையை நம்ம பண்ண முடியாதுல்ல.
ஹாய் மேம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஸ்ருதி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
Great, thank you ma'am. So இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் நம்ம நிறைய பெண்கள் கோ த்ரூ பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான் மேம். ஸோ இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் எதனால் வருது, அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்றதை ஒரு சின்னதாக நீங்கள் ஒரு ஒரு ஃப்ரேமில் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்தீங்கன்னா it is very complicated thing to discuss.
ம்.
இப்போ எல்லா லேடிஸும் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் மட்டும்தான் முன்னாடி காலத்தில் இருப்பாங்க. இப்போது ஒர்க் ஃப்ரம் ஒர்க் பண்ணுற லேடிஸ் தான் ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் இப்போ வந்து ப்ரிஃபரபிளி ஒர்க் ஃப்ரம் ஹோமை சூஸ் பண்ணுற லேடிஸ் தான் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அவங்க வீட்டையும் மேனேஜ் பண்ணணும், ஃபேமிலியும் மேனேஜ் பண்ணணும், டுகெதர் அவங்களோட ஒர்க் பேஸ் என்விரான்மெண்ட்டையும் மேனேஜ் பண்ணணும்.
ம்.
ஸோ அவங்களுக்கு பேசிக்காக இருக்கிறது சாப்பிட்றது எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். ஸோ இதில் அவங்க அண்டர்கோ பண்ணுறது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஹார்மோன்ஸ், அதுக்கப்புறம் சர்க்கேடியன் ரிதம் இம்பேலன்சஸ், இந்த மாதிரி இருக்கிறதுனால ஹார்மோனல் இம்பேலன்சஸ் கம்ப்ளீட்டாக வந்துடும் அவங்களுக்கு.
ம்.
ஸோ பாடியில் வருதுன்னா ஆண்ட்ரோஜன் ரிலீசஸ் எக்ஸஸாக வரும். ஸோ இந்த பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து முடிகள் ரொம்ப ஜாஸ்தியாக வருது, இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் செட்டன் ஆகிடும்.
ம்.
ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து once in sixty days, once in seventy days அந்த மாதிரி வரும்போது ரொம்ப பவுட் ஆஃப் ப்ளீடிங் ரொம்ப ஜாஸ்தியாக வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் அண்டர்கோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ இது லைஃப் ஸ்டைல் தான் இதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இதை நம்ம ஃபுட் மூலியமா ட்ரீட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஏதாவது இருக்கா, இல்லை என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ அவங்க பேசிக்காக ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலை ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கணும். லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே கரெக்டாக எல்லாரும் பண்ணுற மாதிரி தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும்.
ம்
மதியானம் கரெக்டாக ஹெல்த்தி மீல்ஸை சாப்பிடணும். நைட்டு கரெக்டாக டின்னரு டின்னர் டைமில் சாப்பிடணும். இப்போ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ல என்ன பண்ணுறாங்க, நைட்டு வந்து ஓவர் ஒர்க் பண்ணி நைட்டும் சாப்பிட்றாங்க, காலையிலையும் சாப்பிட்றாங்க, மதியானமும் சாப்பிட்றாங்க. அப்படியே ஃபோர் டு ஃபைவ் மீல்ஸ் அப்படியே போயிட்டே இருக்குது. நடுவில் காஃபி டீ எல்லாமே போயிட்டே இருக்குது.
ம்
ஸோ இந்த மாதிரி அவங்களோட கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் இம்பேலன்சஸ் பண்ணுறதுனால இந்த விஷயம் நடக்க தான் போகுது. So they have to strictly follow diet, lifestyle modification.
ம்
அதே மாதிரி அவங்க எக்ஸசைசஸை கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும்.
அண்ட் சில பெண்கள் வந்துட்டு நான் இதை ரெகுலராக ஃபாலோ பண்றேன், பட் ஸ்டில் எனக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எஸ்பெஷலி பிசிஓஎஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கு. இது ஜெனட்டிக்கா வரக்கூடிய ஒரு விஷயமா இல்ல லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் வருதா?
ஜெனட்டிக்காவும் இருக்குது, பட் ஜெனட்டிக் தான் பெரிய காசுன்னு சொல்ல முடியாது. அந்த ஜெனட்டிக் காசஸையுமே நீங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்னால கரெக்ட் பண்ண முடியும்.
ம்
இப்போ லீன் பிசிஓஎஸ்எஸ் இருக்குது, ஒபீஸ் பிசிஓஎஸ்எஸ் இருக்குது. இப்போ இந்த மாதிரி பிசிஓஎஸ்எஸ் நீங்கள் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக அதுலேயும் டயட்டுன்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ம்
If in case அவங்களுக்கு பிறந்ததுலேருந்தே அதாவது அந்த ப்ராப்ளம் இருக்க போகுது அப்படின்னா அவங்க சிஸ்டர்ஸ்க்கு இருக்கா அப்படின்றது நம்ம எலிசிட் பண்ணிப்போம், அவங்க மதர்ஸ்க்கு இருக்க இருக்கான்னு எலிசிட் பண்ணிப்போம்.
ம்
டுகெதர் அவங்களோட ஹார்மோன் இம்பேலன்சஸையும் எலிசிட் பண்ணிப்போம். லைக் அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கா, அவங்க ப்ரோன் ஃபார் டயபெட்டிஸா, இது எல்லாமே நம்ம எலிசிட் பண்ணிட்டு இவங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸையும் ப்ராப்பராக ஃபர்ஸ்ட்ல இருந்தே கவுன்சில் கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே மேம். இப்போ இந்த பிசிஓஎஸ் பிசிஓடி இது ரெண்டுமே ஒன்று தானா இல்லை வேற வேறயா? நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கு, அதை கிளியர் பண்ணிருங்க.
டெக்னிக்கலி இப்போ சிம்டம்ஸ் அண்ட் சைன்ஸை வச்சு தான் நம்ம அதை பிரிப்போம்.
ம்
ஸோ இப்போ ஸ்கேன் ஃபைண்டிங்ஸ்லையும் அவங்களுக்கு வந்து பிசிஓஎஸ்க்கு வால்யூம்லாம் ரொம்ப கூடியிருக்கு, ஹிர்சுட்டிசம், ஆண்ட்ரோஜன், அதே மாதிரி இன்வெஸ்டிகேஷன்ஸ்லையும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹார்மோன்ஸ் எக்ஸஸாக இருந்ததுன்னா அவங்கள வந்து நம்ம கிளாசிஃபை பண்ணுவோம் பிசிஓஎஸ் அண்ட் பிசிஓடி.
ம் ம் ம்
மோஸ்ட்லி இது ரெண்டுத்தையுமே வந்து பெரிய டிஃப்ரென்சஸாக பார்க்க முடியாது.
ம்
எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா diet, lifestyle modification, exercise follow by. இப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருந்ததுன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம டேப்லெட்ஸ் கொடுப்போம்.
ம் ஓகே. ஸோ இப்போ இந்த பிசிஓஎஸோ பிசிஓடியோ வந்துச்சுன்னா நம்ம லைஃப் லைஃப் லாங் வந்துட்டு நம்ம டயட்டையும் எக்ஸசைஸையும் ஃபாலோ பண்ணணும்.
இப்போ நீங்கள் three continuous months of serial hormonal balances ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா அதுலேயே லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸையும் அடாப்ட் பண்ணிக்கிறீங்க, எக்ஸசைஸையும் ஃபாலோ பண்ணுறீங்க, டயட்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறீங்க, உங்களோட பிஎம்ஐயும் லோவர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமாக அது ரிவர்ஸ் ஆகிடும்.
ம் ம் Okay.
So you will fall for reversal of periods எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும்.
ஓ, அது கம்ப்ளீட்டாக சரியாயிடும். Okay ma'am. Okay,
அதை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக பயன் கட்டு ஃபாலோ பண்ணணும்.
ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடும்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவோம். இல்லை கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டினா தான் கொஞ்சம் மனசு கஷ்டப்படும்.
இல்லை, நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் அது உங்களுக்கு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை கொடுக்கும்.
ம் understood.
இல்லைன்னா லாங் டேர்மாக பார்க்குனீங்கன்னா டயபெட்டிஸ் வரும்ல.
Correct correct understood. So strict diet வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். Okay.
Any women for that matter, diet and lifestyle modification will be must for P C O S.
ம் ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறனால நிறைய பேருக்கு வந்துட்டு குழந்தையின்மை பிரச்சனையும் வருது மேம். அதுவுமே லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால நிறைய வருது. ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ் நம்ம நிறைய எடுத்துக்கிறதுனால வருது. ஸோ இந்த இன்ஃபர்டிலிட்டியை பத்தி சொல்லுங்க மேம், எதனால அது வருது, அதை எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி.
இப்போ இதையுமே நீங்கள் இதோட ரிலேட் பண்ணிக்கலாம். இப்போ இரெகுலர் பீரியட்ஸ் வரதுனால என்ன ஆகும்?
ம்
மாதம் மாதம் மாதவிடாய் சரியாக வராது.
ம்
ஸோ மாதம் மாதம் மாதவிடாய் சரியாக வரலைன்னா உங்களுக்கு எக்ஸோட ரிலீஸ் டைம் வந்து ப்ராப்பராக யாருக்குமே தெரிய போகிறதில்ல. இப்போ நம்ம பர்டிகுலராக எல்லாருக்கும் தெரிஞ்சபடி காமனாக பீரியட்ஸ் வந்த ஃபோர்டீன்த் டே வீட்டுக்காரோட சேர்ந்துருந்தாங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தின்னு எல்லாருக்குமே இப்போ காமனாக பரவாயில்ல தெரியுது.
ம் ம்
ஆனால் இப்போ பிசிஓஎஸ் பேஷண்ட்டுக்கு அது ப்ராப்ளம்.
ம்
ஏன்னா மாதம் மாதம் அவங்களால கரெக்டான கணிப்பில் அந்த ஃபோர்டீன்த் டேவை கண்டுபிடிக்க முடியாது.
ம்
ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து எவ்வளோதான் வீட்டுக்காரோட சேர்ந்து இருந்தாலும் அந்த விஷயங்கள் நடக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த ப்ராப்ளம் அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸோட சம்மந்தப்பட்டது தான்.
ம் ம் அண்ட் ஆல்சோ ஓவர் வெயிட்டும் இதுக்கு ஒரு காஸாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு மேம் உண்மை?
இப்போ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்ததுன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்துடுது. ஸோ நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால, அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறனால, அதிகமான ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கிறனால உங்களோட வெயிட் ரொம்ப லிஃப்ட் ஆகிடும்.
ம்
ஸோ வெயிட்டை ரிவர்ஸ் பண்ணணுனாலுமே அதுதான், இதுவுமே இதில் தான் ஃபாலோ ஆகுது.
ம்
Diet, life style modification, exercise பண்ணிங்கன்னா வெயிட்டு குறையும், ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் வந்துடும். ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இன்ஃபர்டிலிட்டின்ற ப்ராப்ளம் வரப்போகிறது இல்லை.
ஸோ எல்லாத்துக்கும் கீ அந்த டயட் தான்.
Diet and life style modification.
Okay okay.
But it is like நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து டவுன் பண்ணணும்ல. இப்போ வீட்லேயும் வேலை செய்கிறோம், வெளியிலையும் வேலை செய்கிறோம்.
ம்
ஸோ டுகெதராக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இது கப்பல் பேஸ்டு பேலன்ஸ் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா கப்பல் பேஸ்டு பேலன்ஸில் நீங்கள் கப்பலாக இருந்துட்டு ஹஸ்பண்டும் வீட்டில் கொஞ்சம் பார்ட்னராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, உங்களுக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, உங்க ரெண்டு பேருக்குமே பலு குறைஞ்சிரும்.
ம்
அப்போ ரெண்டு பேருமே ப்ராப்பரான ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம் okay okay ma'am, great. So இப்போ இந்த இதெல்லாம் ஒரு பக்கம், சில பேருங்க எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் குழந்தை பிறக்கிற ஒரு பாக்கியம் இருந்தாலும் இல்லை எனக்கு இப்போதைக்கு குழந்தை வேணாம், எனக்கு ஒர்க் தான் முக்கியம் அப்படின்ட்டு இன்ஃபர்டிலிட்டி, ஐ மீன் குழந்தையின்மையை தள்ளி தள்ளி போடுறாங்க. கரெக்டா? ஸோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த மாதிரி வந்துட்டு ப்ரெக்னன்சியை தள்ளி போடுறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா?
அஃப்கோர்ஸ் பயாலஜிக்கல் கிளாக் எல்லாருக்குமே ஒரு சர்டைன் பாயிண்டோட எண்ட் ஆயிரும்.
ஓகே.
அதனால அந்த பயாலஜிக்கல் கிளாக்ல எல்லாருமே அந்த ப்ரெக்னென்சியை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ம்
ஆஹ் நம்மளோட ரீப்ரடக்டிவ் சிஸ்டம் ஆன் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து படைக்கவே பட்டிருக்கோம். It is not for eating, it is not for career lifting. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம படைக்கப்படவே இல்லை. ஸோ ரீப்ரடக்டிவ் சிஸ்டமை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் மேண்டேட்ரி. ஸோ இப்போ ரீப்ரடக்டிவ் சிஸ்டமை வந்து ஹால்ட் பண்ணிட்டு நம்ம கெரியரை வந்து க்ரோ, எல்லாருக்குமே அஃப்கோர்ஸ் நம்ம வந்து வாழ்கிற பீரியட்ல வந்து காசுன்றது ரொம்ப முக்கியம்.
ம் ம்
அதனால தான் எல்லாரும் கெரியர் ஓரியன்டாக இருக்காங்க. ஸோ அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டிலே ஆகுறனால அந்த ப்ரெக்னென்சி வந்து ஒரு தடையாக இருக்குன்றனால அவங்க வந்து கொஞ்சம் தள்ளி போடணுன்றது ரொம்ப ப்ராப்ளம்னு கிடையாது. பட் அது ப்ராப்ளமாக அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது.
ம்
Because one point of time the eggs reserve will be very low.
ம்ஹும்.
So அதனால அவங்க என்ன பண்ணணும்னா கப்பலாக வந்து மேரிட் பண்ணிட்டாங்கன்னா ப்ராப்பராக எவால்வேட் பண்ணிக்கணும்.
ம்
சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒன் இயர் கல்யாணம் ஆயாச்சு, டூ இயர்ஸ் கல்யாணம் ஆயாச்சு, ஆனால் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ்க்கு நாங்கள் பிளானே பண்ணல, இப்போ தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் எவால்வேட் எவால்வேஷனுக்கு வருவாங்க.
ம்
ஸோ எவால்வேஷனுக்கு வரும்போது என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து டியூப் பிளாக் டெஸ்ட்டு, ஒரு பேசிக் விந்தணுக்கள் டெஸ்ட்டு, ஒரு ஸ்கேன்னு, ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்போம்.
ம்
அதுலேயே நம்மளுக்கு கண்டுபிடிக்கும். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அந்த பேஷண்ட்டுக்கு, என்னது எனக்கு டியூப்ல பிளாக் இருக்கா, ஹஸ்பண்டுக்கு வந்து என்னது ஸ்பெர்ம்ஸ் கம்மியாக இருக்கா அப்படின்னா it will be an abrupt shock for them.
ம்ஹும். ம்
So ஒரு டூ இயர்ஸாக வந்து அவங்க எவால்வேஷனே பண்ணாமல் இருந்துட்டு திடீர்னு ப்ரெக்னன்சிக்கு போகும்போது it was it will be already late.
ம்
So இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லா பெண்களும் படிக்கிறனால கல்யாணமுமே லேட்டாக தான் பண்ணிக்கிறாங்க.
ம்
ஸோ லேட்டாக பண்ணிக்கும் போது if it is thirty ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன், அங்கிட்டு இருந்து இன்னொரு டூ இயர்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு two years, so Reach ஆயிடுவாங்க.
forty.
அவங்களுக்கு தெரியாமலே அந்த ரீச் ஆயிடுவாங்க.
ம்
அதனால கல்யாணம் சீக்கிரம் பண்ணிட்டு எவால்வேஷனை முடிச்சுட்டு வெயிட் பண்ணி பண்ணிக்கலாம், அது பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, சேஃபர் டைம் அப்படின்னா இந்த ஏஜ்குள்ள நீங்க பண்ணா பெட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்றதா என்ன மேம் சொல்லுவீங்க?
இப்போ இப்போ பெண்களோட திருமண வயது என்னது? டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஒன்னு வச்சுக்கோங்க.
ஆ
So twenty one to twenty to twenty one age குரூப்பில் இருக்கிறவங்க அப்போ கல்யாணம் பண்ணிட்டா டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நம்ம பிளான் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணிக்கலாம்.
ம்
Anything before thirty is okay.
Okay okay, தேர்ட்டிக்கு அப்புறம் போனாதான் நமக்கு ரிஸ்க்.
ஏன்னா நம்ம ப்ரெக்னன்சிலே ரிஸ்க் வந்துடும். ஸோ நம்ம வந்து அவங்கள எல்டர்லி பிரைமி அப்படின்றதுல கிளாசிஃபை பண்ணிவிடும்.
ம்
எல்டர்லி பிரைமி அப்படின்னா அந்த ப்ரெக்னன்சி ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே மேம். ஸோ அதே மாதிரி இந்த இன்ஃபர்டிலிட்டினால என்னென்ன அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது? ஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் இந்த ஷார்ட்டாக கேட்டிங்கல்ல, இப்போ வந்து தள்ளி போடணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
இந்த தள்ளி போடணும்னு நினைக்கிறதுல இப்போ புதுசான ஒரு டேர்ம் வந்து egg freezing.
Okay.
So egg ஃப்ரீசிங்கை வந்து நீங்கள் இப்போ கெரியர் ஓரியன்டாக இருக்காங்க, எனக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் டைம் வேணும், கட்டாயமாக குழந்தை இப்போ பெற்றுக்கிட்டா என்னால் வீட்டில் பார்த்துக்க முடியாது, ஸோ நான் வீட்லேயே இருந்து பார்த்துக்கிறது தான் என்னோட இஷ்டமும் குழந்தைய பெற்றுக்கிறதுல, ஸோ அதனால நான் தள்ளி போட தான் செய்யணும், எனக்கு சாய்ஸ் இல்லைன்றவங்க என்ன பண்ணலான்னா அந்த ஏஜ் குரூப், அந்த லிமிட்டடான age group time frame வச்சிருக்கோம்ல, அந்த டைம் ஃப்ரேமில் நீங்கள் வந்து ஐவிஎஃப் ஆப்ஷன் பண்ணி ஸோ அதில் உங்களோட எக்ஸை ஃப்ரீஸ் பண்ணிக்கிறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
ம் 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 ஓகே. ஸோ இந்த எக் ஃப்ரீஸ் பண்ணுறதுனால என்ன மேம் ஆகும்?
இப்போ எக்கு நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் fifty years of life time வரைக்கும் அதை நம்ம ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம்.
Okay.
Because according to Indian Act நீங்கள் ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் குழந்தை பெற்றுக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கிறது கஷ்டம்.
ம்
ஏன்னா உங்களோட காம்ப்ளிகேஷன், பாப்பாவோட காம்ப்ளிகேஷன் எல்லாம் டுகெதராக ஜாயின் ஆகிடும். So fifty cut off வச்சிருக்காங்க.
okay
ஸோ ஃபிஃப்டி வரைக்கும் அந்த எக்கை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்போம். எப்போ நீங்கள் இருபது வயசில் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணுற எக்ஸை ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் வச்சிருப்போம். So Fifty years வரைக்கும் வச்சிருப்போம்.
okay.
நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி கொஞ்சம் கோல் ஓரியன்ட்ஸ் அது எல்லாமே அச்சீவ் பண்ணிட்ட பிறகு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் இப்போ கப்புள் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எம்ப்ரியோவாகவே ஃப்ரீஸ் பண்ணிடலாம். லைக் உங்கள் ஹஸ்பண்டோட கன்சர்ன் வச்சு உங்களோட கன்சர்ன் வச்சு எக்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஸ்பெர்ம் கொடுத்துட்டாங்க, அது எம்ப்ரியோவை ஃபார்ம் பண்ணி we will store it for fifty years.
ஓ ம் O okay.
Yeah, அது ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிடும். இல்லை எனக்கு இப்போ கல்யாணமே தள்ளி தான் டாக்டர் போடணும் அப்படின்னா குழந்தை லேட்டாக போனால் எம்ப்ரியோ ஃபார்ம் பண்ணி வச்சுக்கலாம்.
நான் குழந்தைய லேட்டாக தான் பெற்றுப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். ம்
இல்லை நான் கல்யாணமே லேட்டாக தான் பண்ணிக்க போறேன்னா நீங்கள் எக்கை ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஓ okay.
Without an husband, without consent of your parents, உங்களோட சோல் டிசிஷனில் நீங்கள் எக்கை ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். So twenty to twenty five ஏஜ்லேயே நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா it's a very best option. You can freeze your eggs. Once you wanted to get married around thirty five years of age, நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்து அந்த எக்கை நீங்கள் ரீஸ்டிமுலேட் பண்ணி எக்கை எம்ப்ரியோவை ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரெக்னென்சி ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு.
Yeah, why not?
Okay
World wide we have success rate of eighty percent because remaining twenty percent கடவுள் தான் பண்ணணும்.
okay
உயிர் கொடுக்குற வேலையை நம்ம பண்ண முடியாதுல்ல.
ஓகே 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 இப்படி ஒரு விஷயங்கள் இருக்குங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது.
அதனால இது இப்போ it is fast booming. Egg freezing வந்து இப்போ எல்லாம் காமன் காலேஜ் கேர்ள்ஸ்க்கு வந்து இப்போ நல்லா தெரியுது.
அப்படியா?
They are very aware and they are very smart even.
Okay okay
நான் வந்து கெரியரை வந்து அச்சீவ் பண்ணிட்டு, என்னோட கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணிட்டு தான் நான் கல்யாணமே பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எக் ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க.
Okay
Because they want that biological clock to be also active.
okay இப்போ எக் ஃப்ரீஸ் பண்றதுனா நமக்கு யூஸ்வலாக எப்பயும் போல பீரியட்ஸ் அது எல்லாமே நார்மலாக தான் வந்துட்டு இருக்கும்.
யாடா, அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
ம் ஓகே ஓகே மேம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு சில நிறைய பேருக்கு மிஸ்கேரியேஜ் ஆகுது. ரிப்பீட்டட் மிஸ்கேரியேஜ்னால அவங்க நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகுறாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இந்த மிஸ்கேரியேஜ்ங்கிறது எதனால நடக்குது?
இப்போ நம்ம அதை கிளாஸிஃபை பண்ணிடுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் மூணு மாதம் ஒரு மிஸ்கேரேஜ், அதுக்கப்புறம் உள்ள செகண்ட் ட்ரைமஸ்டர் மிஸ்கேரேஜ்னு சொல்லிட்டு அதை கிளாஸிஃபை பண்ணிடுவோம்.
ம்
இப்போ ஃபர்ஸ்ட் மூணு மாதத்துக்குள்ள மிஸ்கேரேஜ் வந்து கண்டினியூஸாக, இப்போ first abortion, second abortion, third abortion, இந்த மாதிரி கண்டினியூஸாக த்ரீ டு ஃபோர் அபார்ஷன்ஸ் வருது.
ம்
அது வந்து ஃபர்ஸ்ட் மூணு மாசத்துல தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதை வந்து நம்ம குரோமோசோமல் அனாமலியோட ஃபிட்டன் பண்ணிடுவோம். குரோமோசோம்னா நம்ம மரபணு மாற்றத்தில்.
ம்
ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அந்த குரோமோசோம்ஸை வந்து எப்படி டெஸ்ட் பண்ணுவோம்னா, அந்த கன்செப்ஷன் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம அந்த அபார்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை வந்து we will send it for testing.
ம் ம்
அதை டெஸ்ட் பண்ணும்போது அதில் மரபணு மாற்றம் இருக்கான்னு பார்ப்போம்.
ம்
அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு மரபணு மாற்றம் இருக்கான்னு பார்ப்போம். ஸோ சம் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, ஒய்ஃப்க்கு வந்து கன்சீவ் ஆகும்போது இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்றதையும் பார்ப்போம்.
ம்
ஸோ கொஞ்சம் சீரியல் ஆஃப் எவாலுவேஷன்ஸ் இருக்கும்.
ம்
இல்லை ரத்த ஓட்டத்தில் சீரான பிரச்சனை ஏதாவது இருக்கா, ஏபிஎல்ஏன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான டெஸ்ட்டுகள் எல்லாம் எடுத்துட்டு சுகர்ஸ் இருக்கான்னு பார்ப்போம்.
ம்
ஸோ இதெல்லாம் சீரியலாக எவாலுவேட் பண்ணி அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது எல்லாமே ஜாட் டவுன் பண்ணி அதை சரி பண்ணிட்டு, இல்லை நம்மளுக்கு குரோமோசோமல் அப்நார்மாலிட்டி தான் இருக்குது அப்படின்னு அந்த டெஸ்ட் ரிசல்ட்டில் வந்துருச்சுன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லேயும் அந்த மரபணு மாற்றத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அப்போ நம்ம ஐவிஎஃப் பண்ணி அந்த ஃபார்ம் பண்ண எம்ப்ரியோஸ், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட எக்ஸ் அண்ட் ஸ்பெர்ம்ஸை இன்ஃபியூஸ் பண்ணி கருவா ஃபார்ம் பண்ணுறது பேர் எம்ப்ரியோ.
ம் ம் ம்
ஸோ அந்த எம்ப்ரியோ வந்து we will take one cell, அந்த செல்லை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம்.
ஓகே.
அந்த டெஸ்ட்டில் அந்த அந்த பர்டிகுலர் கரு, இப்போ ஒரு அஞ்சு ஆறு கரு நம்ம எடுத்திருக்கோம்னா அதில் எத்தனை கரு வந்து குரோமோசோமல் அப்நார்மாலிட்டி இல்லை அப்படின்றது நம்மளுக்கு வந்துடும்.
ம்
ஸோ அதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ அப்போ சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அடுத்த வாட்டியான அபார்ஷன்ஸ் வந்து கம்மி பண்ணலாம்.
ஓகே.
செகண்ட் ட்ரைமஸ்டர் அபார்ஷன்ன்றது இப்போ பாப்பா வந்து வயிற்றுல இருக்கும், சர்விக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. சில பேருக்கு வந்து அந்த சர்விக்ஸ் வந்து ரொம்ப லூசண்டாக இருக்கும்.
ம்
அப்போ வந்து பாப்பா வெளியில வரும். அப்போ நம்ம கர்ப்பப்பை வாசலை வந்து மூணாவது வாரத்துக்கும் நாலாவது வாரத்துக்கும் நடுப்புற ஒரு நாளில் வந்து ஸ்டிச் பண்ணிடும். ஸோ கர்ப்பப்பை வாசல் ஸ்டிச் பண்ணோன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாலாம் இருக்காது, பெயின்லெஸ் ப்ரொசீஜர் தான்.
ம்
அது ஒரு சின்ன அனஸ்தீஷியா கொடுத்து அதை சரி பண்ணிடும். ஸோ வெயிட் வந்து பாப்பா மேலே இருக்கிற போது கர்ப்பப்பை வாசல் சின்னதாக இருக்கும்.
ம் ஓகே
ஸோ அந்த வாசலில் வெயிட் பேரிங் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப க அந்த அந்த ஸ்ட்ரெச் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே
ஸோ அதை ஸ்டிச் பண்ணிட்டோம்னா ஈஸியாக ஹோல்ட் ஆன் பண்ணிடுவாங்க.
ஓகே. ஸோ இதுதான் இப்போ மிஸ்கேரேஜ் பண்ண ஆகாம இருக்கிறதுக்கான அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டா மேம்?
இப்போ சர்வைக்கல் ஸ்டிச் அண்ட் அரேபியன் பெசரின்னு இப்போ வந்திருக்கு. ஸோ அந்த பெசரிஸும் போட்டால் அந்த எக்ஸ்பல்ஷன் ரேட்டு செகண்ட் ட்ரைமஸ்டரில் ரொம்ப கம்மி.
ம் ம்.
அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் இதுதான். இப்போ பிஜிடி, பிஜிடிஏ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜெனட்டிக்காகவே அந்த எம்ப்ரியோவை ஸ்க்ரீன் பண்ணுறது தான் ரொம்ப recent advance technology.
Okay okay ma'am. So also இன்னைக்கு நிறைய காலேஜ் போகிற பெண்கள் வந்துட்டு மோஸ்ட்டாக ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இது எதனால் வருது? இது எப்படி அவங்க இதுலேருந்து அவங்க வெளியே வர முடியும்?
நீங்கள் ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலை கட்டாயமாக வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும் இல்லையா?
ம். ம்.
அந்த தண்ணி வந்து வீட்டில் அங்கே இங்கேருந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் காலேஜுக்கு போய் அதை வந்து தண்ணியை ரீஃபில் பண்ணி குடிக்கணும்.
ம்.
நீங்கள் தண்ணியை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா கட்டாயமாக குடிப்பீங்க, அங்கே போய் குடிக்க மாட்டீங்க.
ம்.
அதனால first carry your water bottle.
ம்.
So அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தண்ணியை குடிக்க குடிக்க உங்களுக்கு வந்து இந்த யூரின் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அது வந்து ரொம்ப ப்ராப்ளம் இல்லாமல் சரியாயிடும்.
ஓகே. ஓகே. சம்டைம்ஸ் சில பேருக்கு அந்த பப்ளிக் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுனாலையும் அது வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஏதாவது நம்மளால ப்ரிகாஷன் ஏதாவது பண்ண முடியுமா?
இப்போ பப்ளிக் ரெஸ்ட் ரூம் வந்து இந்தியன் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரது ரொம்ப கம்மி.
வராது. ம்.
இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது அஃப்கோர்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கு, ஃப்ளஷ் யூஸ் பண்ணும்போது ரெட்ரோகிரேடாக உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உங்களோட ட்ராக்ல வந்து பட்டு இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி.
ம். ஓகே.
ஸோ அதனால பப்ளிக் டாய்லெட்டோ கவர்மெண்ட் டாய்லெட்டோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மெத்தட்ஸை வந்து <laughs> it is always better to go Indian தான்.
கோ இந்தியன். அந்த மாதிரி. ஓகே.
விஷயம் என்னன்னா நீங்கள் தண்ணி நல்லா குடிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வெளியில எக்ஸ்க்ரீட் ஆகிட்டே இருக்கும். அதனால ப்ராப்ளம் இருக்காது.
ஓகே. ஓகே. ஸோ நிறைய தண்ணி குடிக்கணும்.
நிறைய தண்ணி குடிக்கணும்.
ஓகே. ஸோ ஓவராலாக இப்போ இந்த மிஸ்கேரேஜாக இருக்கட்டும், ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இருக்கா இருக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க?
இப்போ வீட்டில் அந்த காலத்தில் அம்மாங்கெல்லாம் நல்லா குக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹோம் குக்குடு ஃபுட்டை வந்து நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஹோம் குக்டு ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தணும். அதே மாதிரி பயிர் வகைகள்லாம் முன்னாடி காலத்தில் நல்லா முளைக்கட்டின பயிரெலாம் சாப்பிடுவாங்க. ஸோ முளைக்கட்டின பயிரெல்லாம் வந்து நைட்டே எல்லாத்தையும் செக்யூர் பண்ணி நீங்கள் காலையில் எடுத்து வச்சு சாப்பிட்றது பெட்டராக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அட்வான்ஸாக ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட போகிறோன்றத பிளான் மாதிரி போட்டுக்கணும்.
ம்.
இப்போ எல்லாத்துக்கும் எஸ்ஓபி வந்துருச்சு.
ம்.
நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு நாளில் என்ன பண்ண போகிறோம் முந்தின நாள் நைட்டே பிளான் பண்ணுறோம். அதே மாதிரி சாப்பாடுக்கும் நம்ம என்ன பிளான் பண்ணுறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா it will be very grateful for you for your health.
Okay okay ma'am. Also add on to this, எனக்கு வந்துட்டு இப்போ நிறைய பேருக்கு பீரியட் ஸ்டார்டிங்கில் வர டைமில் நிறைய பெயின்ஃபுல்லாக இருக்குது, என்னால் அந்த வலியை பொறுத்துக்கவே முடியலன்னு டேப்லெட் போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த டேப்லெட் போட்டுக்கிறது அந்த பெயினை ரிலீவ் பண்ணுறதுக்காக போட்டுக்கிற டேப்லெட் சேஃபா இல்லை? இது இதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
யூஸ்வலாக உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ஃபஸ்ட் டே ஒரு செகண்ட் டே வரப்போகிற பெயினை வந்து நம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களோட கருமுட்டை வந்து கரெக்டான டைம்க்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்றது அது ஒரு சைனாக எடுத்துப்போம்.
ம்.
ஸோ ரொம்ப தாங்க முடியாத பெயின் இருக்குது அப்படின்னா நம்ம அதோட காம்ப்ளிகேஷன்ஸை எவால்வேட் பண்ணிக்கணும்.
ம்.
சம்டைம்ஸ் எண்டோமெட்ரியோசிஸில் ரொம்ப ஜாஸ்தியாக வரும், அடினோமயோசிஸில் ரொம்ப ஜாஸ்தியாக வரும்.
ம்.
இவங்களுக்கு குழந்தை ஏதாவது பிறந்திருக்கா, இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே வந்து இதே மாதிரி தான் பெயின் வந்து கோத்ரூ பண்ணிகிட்டே இருக்காங்களா, இல்லை இந்த பெயின் வந்து பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியும் வருதா, பின்னாடியும் வருதா, பீரியட்ஸ் வரும்போது டியூரிங்காக வருதா, நடுவில் வருதா, இந்த மாதிரி பெயினை we will evaluate.
ம். ம்.
ஸோ நம்ம பெயினை எவால்வேட் பண்ணிட்டு இவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்க்ளூசிவாக அது periods pain first day and second day மட்டும் தான் இருக்குன்னா we should be happy, because அவங்க வந்து ஓவமை கரெக்டாக ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
ஓ, பெயின் வந்தா இப்போ ஹாப்பியா இருங்கங்கிறீங்க.
<laughs> Yeah, first day and second day pain வந்து it is normal தான்.
ம்.
ஸோ அந்த டைமில் வந்து ஆன்டி ஸ்பாஸ்மோடிக்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்டி ஸ்பாஸ்மோடிக்ஸ் வந்து ஹார்ம்லெஸ் மெடிசன் தான்.
ம்.
நீங்கள் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா தப்பு கிடையாது.
ஓகே. ஸோ இது பெயின் வராம இருக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. பெயின் வர்றது it's normal அப்படிங்கிறீங்க. Okay okay fine. So வேற ஏதாவது ஃபுட் மூலியமா நீங்க சொல்லிட்டீங்க ஃபுட்.
இப்போ அப்நார்மல் பெயின், ரொம்ப ஜாஸ்தியான பெயின் அப்படின்னா நம்ம அதை வந்து கிளாசிஃபை பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
அடினோமையோசிஸா, எண்டோமெட்ரியோசிஸா, இல்லை வேறு ஏதாவது காரணத்துக்கு வருதா, சிஸ்ட் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு.
ம்.
அதில் அந்த பெயின் வந்து பர்டெய்னிங் டு அந்த first day and second day அது ஓவிலேஷன்லாம் ப்ராப்பராக நடந்த பெயின்னா அது வந்து நார்மல் தான்.
Okay okay ma'am. So அதே மாதிரி அஹ், இந்த பீரியட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்- எல்லாருக்குமே வந்துட்டு மந்த்லி மந்த்லி அது கரெக்ட் டேட்ல வருமா? சில பேருக்கு அஞ்சு நாள் முன்ன பின்ன அப்படி வரும். ஸோ அந்த டேட்ஸ் தள்ளி போறது ஏதாவது பிரச்சனை ஆகுமா?
இப்போ நீங்கள் மீன் மாதிரி கால்குலேட் பண்ணிக்கணும். மீன்னா என்னன்னா ஒரு first month, second month, third month.
ம்.
இப்போ வந்து இன்னைக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி செவன்த் வந்ததுன்னா அடுத்த மாதம் டுவெண்ட்டி எயித் வருது, அடுத்த மாதம் டுவெண்ட்டி நைன்த் வருதுன்னா அது normal. So plus or minus நீங்கள் த்ரீ டு ஃபோர் டேஸ் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது.
ம். ம். Okay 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 ma'am. So அதுக்கு மேலே போனாதான் அது ப்ராப்ளம்.
ஆமாம், ப்ராப்ளம்னா இப்போ உங்களுக்கு பர்டிகுலராக தேர்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த மாதம் வந்திருக்கு, அடுத்த மாதமும் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வந்திருக்கு, அதுக்கு அடுத்த மாதமும் thirty five to thirty seven days வந்திருக்கு, தப்பு கிடையாது.
ம். ஓகே ஓகே
ஆனால் இந்த மாதம் தேர்ட்டி டேஸ், அடுத்த மாதம் ஃபார்ட்டி டேஸ், அதுக்கு அடுத்த மாதம் ஃபிஃப்டி டேஸ், அப்புறம் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்றது அவ இர்ரெகுலர் பீரியட்ஸ்.
ஓகே. சில பேருக்கு வந்துட்டு பீரியட்ஸுமே வந்துட்டு நிறைய நாள் வருது. ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து நார்மல் அப்படின்னு சொல்றாங்க. சில பேருக்குலாம் ஒன் வீக் வருது, டென் டேஸ் வருது. ஸோ அதெல்லாம் எதனால மேம் வருது?
இப்போ இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்ற ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண இன்டர்வியூவில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்தது இல்லையா?
ம்.
இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸில் வந்து சிக்ஸ்டி டேஸ் ஒன்ஸ் பீரியட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்போது ஈஸ்ட்ரோஜனுன்ற ஒரே ஒரு ஹார்மோன்ஸ் தான் ரொம்ப அப்லிஃப்டாக இருக்கும்.
ம்.
ஸோ முட்டைகள் சரியான டைம்க்கு வராமல், சரியான டைம்க்கு அது ரப்சர் ஆகாமல், சரியான ஹார்மோன் ப்ரொஜெஸ்ட்ரான்ன்ற ஒரு ஹார்மோன் ரிலீஸ் ஆகாதனால இந்த ஈஸ்ட்ரோஜன் மட்டும் தான் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஸோ ஈஸ்ட்ரோஜன் மட்டும் ஜாஸ்தியாகும் போது எண்டோமெட்ரியம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
எண்டோமெட்ரியம் வளர்ந்துக்கிட்டே இருந்தாலும் அங்கே சிமெண்ட்ன்ற ப்ராடக்ட் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான்.
ம்.
இப்போ நீங்கள் செங்கலை வச்சு கட்டிகிட்டே இருக்கீங்க, அதில் நடுவில் வந்து சிமெண்ட் வைக்கணும்ல. இப்போ ஒரு லேயர் ஆஃப் சிமெண்ட்டே இல்லை அப்படின்னா அது இடிஞ்சு விழ தானே செய்யும்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு நாள் அது இடிஞ்சு விழ தான் செய்யும். நீங்கள் என்ன பண்ணாட்டினாலும், நீங்கள் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் அந்த பீரியட்ஸ் ஷெட் ஆக தான் போகுது.
ம்.
So because of high rise of oestrogen அந்த ஷெட் ஆகிற எண்டோமெட்ரியம் ரொம்ப பொது பொதுன்னு ஊற்றிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ டாக்டரோட சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம். Okay okay ma'am. So இப்போ நீங்க சொன்னீங்க அஹ், பயிர் வகைகள் நிறைய எடுத்துக்கோங்க, ஃபுட் மூலியமா சொன்னீங்க. எக்ஸசைஸ், இந்த ஒரு பேசிக் எக்ஸசைஸ் எவ்ரிடே பண்ணுங்க அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
இப்போ நீங்கள் டெய்லியும் வாக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம்.
காலையில் எந்திரிச்ச உடனே மினிமல் எக்ஸசைஸ், இப்போ கையை மேலே தூக்குறது, கீழே தூக்குறது, ஸ்கூலில் படிக்கும் போது சின்ன பிள்ளையில சொல்லி கொடுத்துருப்பாங்களே, இந்த மாதிரியான பேசிக் எக்ஸசைசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாக்கிங்கை உங்களுக்காக நல்லதுக்கு நீங்கள் பண்ணிடுங்க.
ம். ம். ம்.
டெய்லியும் one hour walking, ten thousand steps follow பண்ணிட்டீங்கனாலே இதுவே பெரிய விஷயம். So diet, life style modification, எக்ஸசைஸில் நீங்கள் இந்த வாக்கிங்கை ஒன் ஹவர் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
okay.
சேர்த்துட்டாலே உங்களுக்கு வந்து நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஜாயிண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கு தானே ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம்.
ஓகே. ம்.
மற்றபடி இந்த வாக்கிங் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்.
ஓகே. அதே மாதிரி வே- பொண்ணுங்க வந்துட்டு நிறைய வெயிட்ஸ் தூக்கக்கூடாது, அது எதையாவது பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா இல்லை மித்தா மேம்?
நீங்கள் வெயிட்டெல்லாம் தூக்கணும், அப்போ தானே நமக்கு குறையும்.
ம்.
வெயிட்டை தூக்கணும் அப்படின்னா ரொம்ப ஒன்றும் நம்ம வெயிட் லிஃப்டிங் எக்ஸசைஸ்க்குலாம் போக போகிறது கிடையாதுல்ல. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஜிம்முன்னு பர்டிகுலராக கேட்டிங்கன்னா அந்த மாதிரியான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டகரைஸ் பண்ணி ப்ராப்பரான ஜிம் ட்ரைனர் கிட்ட ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம். Okay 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 ma'am, okay, great.
அது தப்பு கிடையாது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you, thank you so much for the information. Thank you, thank you so much for your time.
Thank you Shruti.